சிதைந்து போன குடிசை வீட்டு கூரைக்கு கீற்று விட முடியாமல் வறுமையில் வாடிய மூதாட்டிக்கு நண்பர்கள் உதவியுடன் 2 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வீடு கட்டி கொடுத்த சமூக ஆர்வலர். புதிய வீடு திறப்பு விழா கிராம மக்கள் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்துள்ள மணக்குடி கிராமம். இங்குள்ள மேலத்தெருவில் வசித்து வந்தவர் ராமையன். இவர் இறந்த பிறகு அவரது மனைவி 65 வயது சுசிலா குடிசை வீட்டில் மிகவும் வறுமையான நிலையில் வாழ்ந்து வந்துள்ளார். வீட்டின் கூரையை கூட மாற்ற முடிய வழி இல்லாத அவரது நிலையை அறிந்த பாரதி மோகன் என்ற சமூக ஆர்வலர் நண்பர்கள் உதவியுடன் அவருக்கு சிமெண்ட் ஸ்லாப் சுவர் எழுப்பி மேற்கூரையை சிமெண்ட் சீட்டு போட்டு 2 லட்சம் ரூபாயில் கட்டி கொடுத்து திறப்பு விழா நடைபெற்றது. இதில் ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொண்டு அந்த ஏழை மூதாட்டிக்கு வீடு கட்டி கொடுத்த சமூக ஆர்வலர் பாரதி மோகனுக்கு பாராட்டு தெரிவித்து சிறப்பான வரவேற்பு அளித்தனர்.
இவங்க பிடிச்சி குழந்தைங்க பிடிச்சி விடு. நீங்கள் வாங்கம்மா, நீங்கள் வாங்க.
தொடங்க தொடங்க. ம்.
அப்படியே ஒன்று ஒன்றா கொடுங்க.